Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் நல்ல குவாலிட்டி பாருங்கள். 24 இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் 480. கோல்டு லுக் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 480. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. லுக்காக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. கோல்டு மாதிரி இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் 480. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 550. குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 550. பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 480. பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது, நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் 450. கொடி மாடல், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது உங்களுக்கு. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் 480. நம்ம பார்த்த எல்லா மாடலுமே 24 இன்ச். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.